இந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் எல்லோரும் அமல் செய்ய வேண்டும் என்று சொன்னால் முதலில் நாம் எல்லோருக்கும் நினைவுக்கு வருவது இந்த திருக்குரானை ஓதுவதுதான். ஏன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்றான், ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், இந்த அருள் பொருந்திய இந்த ரமலானுடைய மாசத்துலதான் இந்த குர்ஆனை நான் அருளி வைத்தேன் என்று சொல்லி காட்டுறான். சுப்ஹானல்லாஹ். அதனால் நாம் எல்லோருமே நிறைய குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக இருக்கோம். இன்னைக்கு எப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னா, நீங்க 2 குர்ஆன் ஓதுறீங்களா, நான் 4 குர்ஆன் ஓதுவேன், நீங்க 5 குர்ஆன் ஓதுறீங்களா, நான் 6 குர்ஆன் ஓதுவேன் என்று போட்டி போட்டு குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக இருக்கும். நம்மளுடைய வார்த்தைகள் எப்படி இருக்கு, உச்சரிப்புகள் எப்படி இருக்குன்னு யாரும் பாக்குறது இல்ல. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், வரத்திலில் குர்ஆன தரத்தீலா, நீங்கள் குர்ஆனை திருத்தமாக ஓதுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அப்ப நாம அமல் செய்யணும் அப்படின்றதுக்காக, நாம் குர்ஆனை ஓதணுன்றதுக்காக இன்னைக்கு போட்டிக்காக நம்ம வந்து ஓதக்கூடிய அந்த ஓதுதல் நம்ம இடத்துல நிறைய பிழையாக அமைந்து விடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால் நாம வந்து குர்ஆனை திருத்தமாக ஓதக்கூடியவர்களாக இருக்கணும். இன்னும் நாம இந்த நேரங்கள்ல அமல் எப்படி செய்யணும் அப்படின்னு சொன்னா, இந்த குர்ஆனை நாம் அரபியில் ஓதும் போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு எழுத்துக்கு 10 நன்மை நம்ம கொடுக்குறான். இந்த குர்ஆனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், நான் உங்களுக்கு என்னுடைய வார்த்தையாக அதை கொடுத்திருக்கேன்றான். அப்போ மனிதர்களிடத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பேசுவதற்குரிய ஒரு விஷயமாக அல்லாஹ் குர்ஆனை கொடுத்திருக்கான்னு சொன்னா, என்னுடைய ரப் என்னிடத்தில் எதை பேசுகிறான் என்பதை நீங்கள் குர்ஆனை திறந்து பார்க்கும் போதுதான் நம்மளால் புரிந்து கொள்ள முடியும். குர்ஆனை அழகான முறையில் ஓதக்கூடியவர்களாக இருக்கணும். அதிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னிடத்தில் எதை பேச இருக்கிறான், என்ன பேசியிருக்கான் அப்படின்றதை அதனுடைய மொழிபெயர்ப்பை கொண்டு அதை வாசித்து அல்ஹம்துலில்லாஹ் அவன் பேசக்கூடிய விஷயத்தை புரிந்து கொள்ள.